உன் பார்வையிலே வேதனை புயல் வீசுதம்மா.
லைவ்ல போய்ங்கதா பாப்புல?
ஆண்டவா, எப்படிப்பட்ட பாவிக்கு எங்கு சென்றாலும் நல்லது நடக்குமா? படுபாவி, என் வாழ்க்கையில் குறுக்கிட்டு விட்டாய்.
ஏய் ஏய் ஷட் அப் your mouth. பழுக்கும் ஒண்ணு இப்படி வேணா இவா என்ன என்ன?
சடாபுரிமாவது பக்கம் உனக்கு போலாம்.
ஆமா,
ஏய், தயவு செய்து சொல்றேன், இன்னும் நாலு அடி அடி நான் வாங்கிக்கிறேன். இந்த அறகுறை இங்கிலீஷ் பேச என்ன பேசாது லூசு.
நானா லூசியா?
அப்படி
டெம்மேண்ட்ல நானா லூசியா?
அம்மா பைத்தியம்.
ஏய்
இல்லம்மா, அவரு சொன்ன.
தொக்கா மாட்டின பாரு காலைல வா. நான் தான் அரைக்குறை. நீ புள்ள இன்ஜினியர் படிச்சிய, இன்ஜினியர் வேலை செய்யத்தானே ஏன் கூத்தாரத்துக்கு வந்த?
யார் அதை கேட்டாங்க இப்ப?
நீ தான் சொன்னிய அரைக்குறை இங்கிலீஷ்னு. நீ புள்ள இன்ஜினியர் படிச்சிய போறதானே அங்க. சத்தியமா ஒரு பன்னெண்டு ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டைம்ல எல்லாருக்கும் தெரியும், சென்னையில பன்னெண்டு மாடி கட்டடம் ஒண்ணு இஞ்சி வந்துச்சு, மௌலி வாக்கம் கட்டுறோம். பெரியவங்களுக்கு தெரியும், சின்ன பசங்களுக்கு தெரியாது. அந்த பன்னெண்டு மாடி கட்டுறதுக்கு பிளான் போட்டு கொடுத்த இன்ஜினியர் இவர் தான். குளத்துல போய் பிளான் போட்டு கொடுத்தாரு. இஞ்சி ஊந்திச்சு பாரு, அதான் தொண்ணூறு லட்சம் உள்ள மாட்டேந்து மாட்டேந்து தான். அப்ப பேக்க தூக்கின்னு வந்தான் பாரு ஊருக்கு. இங்கே தான் கூத்தாடுக்கிறான் ஊர் ஊரா. மெட்ராஸ் நைட் நாடகம் அப்படின்னு சொல்லி பாருங்களா. இல்ல வாதிர பேதி ஆகுதுன்னு ஆளு அப்படியே கொண்ட சவரம். சிவில் இன்ஜினியரிங் சீனிவாசன், ஒய் நீங்க அங்க பில்டிங் இஞ்சி விட்டு வந்துட்டீங்கோ?
குடிச்சாரா புடிச்சா.
யார் இப்ப கேட்டாங்க? உன்னை கேட்டாங்களா?
உன்னுடைய பெருமையெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டுமா?
அடி பாவி, என்ன அப்படி பாக்காதீங்க. ஏய், அங்க பாரு, போய் கத்துது பாரு.
என்ன போய் கத்தனால பரவாயில்ல, இன்னைக்கு லேட்டா போட்டோம்னா இப்ப போய் கத்துதாமே. நீ ஏன் சொல்ற? நீ ஏன் சொல்லக்கூடாது?
ஏமா கத்துற கோயில் பொட்டை கோயில் மாதிரி சேவலு உன்னைத்தான் கூப்பிடுதுன்னு நினைக்கிறேன் நானு.
நீ ஏன் சொல்ற?
நாடக சாதகர்,
வர்ற கையில விலங்கு.
ஐயா வாங்க ஐயா.
நாடக சாதகன்
இதன் பிறகு இவனை இருக்கவே கூடாது இந்த இடத்துல. எந்த இடத்துக்கு இவன் என்ன வரக்கூடாதுன்னு காட்டிலேயே இருக்க வச்சானோ அதே காட்டுக்கு இவனை ஓட்டு போய் விடு.
ஓடிமே.
விடு.
ஏய் கத்திலை, இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்றேன்டி.
ஏமா காட்டுல விட்டோம்.
சொல்ற
கட்டிய மனைவி கூடோ குருடோ செவிடோ, அவள் எந்த நிலையில் இருந்தாலும் அவள் கையினால் ஒரு பிடி சாதத்தை வாங்கி சாப்பிடுகிறானே ஆளவன், அவன் தாண்டி உண்மையான ஆம்பளை. எப்பொழுது அவளை விட்டு அழகாக ஒரு மனைவி விட்டு இப்படி ஒரு அசிங்கத்தை தேடி வந்தேன் பாரு. எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்டி.
இன்னமும் வேணா வாங்கிக்கோ, கேட்டு வாங்கிக்கோ, கேட்டு வாங்கிக்கோ, கேட்டு கேட்டு வாங்கிக்கோ.
மீண்டும் உன்னை சந்திப்பேன்.
ஏய் போ போடா, போ போ.
வரண்டி.
ஓ my God.
மா நீ இறக்க பாருயா.
ஏய், நான் நான் ஏன் இறக்கப்படுறேன்? புடவை கொஞ்சம் டர்ட்டி ஆயிடுச்சு. இந்த புடவை எனக்கு சேர வேண்டும்.
நீ சேர்த்து உனக்கு நான் போடுறேன்.
ஏய், இவள் மாண்டு மடிந்து விட்டாள்.
ஆமாம்மா.
இதன் பிறகு இவ இங்க இருந்தா இவளை எத்தனை போய் புதைக்கிற அந்த செலவு கூட என்ன சேரும்?
அம்மா நல்ல முறையில் அடக்கலம் பண்ணலாமா? நாத்தம்மா
ஏன் யார் விட்டு காசு?
நீதாம்மா சாவச்ச.
ஏய், அவ காலில் கருவாடு கட்டு நாய் போய் சுடுகாட்டுல போடும். அம்மா ராஜாத்தி ஃபைவ் தேர்ட்டிக்கு I will come there. Okay?
சத்தியமா போற வழியில லாரில கொஞ்சம் சாவ மாதிரி இருக்குது.
கொஞ்சம் நிஜமா.
பாத்தியாடி நாட்டு மகள் நடந்த கொடுமையை பாத்தியாடா?
ஓ அதானே.
காலில் கருவாடு கட்டுமா நாய் இஸ்துன்னு போனோமா?
நான் இஷ்டமாமா.
தகுமா இதெல்லாம்?
ஏ
எங்க போய் சேருமோ? டேய், நம்ம கையில எவ்வளவு சாப்பாடு சாப்பிட்டுருப்போம்.
ஓ ஆமாடா.
அந்த நன்றி விசுவாசத்துக்காக நல்ல முடியல எடுத்துட்டு போய் அடக்கலம் பண்ணணும்.
ஏ
பாய், நான் காலை பிடிக்கிறேன், நான் தூக்குறேன்.
நான் கை பிடிக்கிறேன்டா.
ஓய்
ஏய் கால் அசைதுடா பையா.
ஓ இந்த கை அசீர
ஏய் ஒரு உயிர் இருக்குமோ?
வச்சு படுற வாயில.
கம்ப்ளீட்டியா?
வாயை வைப்பாங்க, மூக்கல் வைப்பாங்க. நானா
சரி வச்சு படுற.
ஏய்
ஏமா டேய் டேய் உயிர் இருக்குதுடா பையா.
என்னடா உயிரிக்குதா?
ஏய் தண்ணி தெளிச்சு பார்க்கலாம் போ. போடுறாங்க.
அம்மா ஏந்திருமா. அம்மா போன பொறுமை ஏந்திரு, பொறுமை ஏந்திருமா. தண்ணி தண்ணி குடிங்கம்மா. பொறுமையா பொறுமையா. ஒன்னும் ஆகலைங்களாம்மா.
ஐயோ
என்னாச்சா? ஐயோ என்னப்பா பண்ணுவேன் நானு? எங்க போற மாதிரி அத்தா என் மேல வந்து யாரா கதையா போச்சப்பா. தண்ணி தானே கொடுத்தா ஐயோ ஏமா நின்று புடிச்சிட்டு போறாங்களே. என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல.
ஆ ஆ ஆ அந்த அம்மாக்கு இடுப்பு வலி வந்துச்சு மாதிரி இருக்குது. எங்க பாட்டி ஒருத்திக்கிறான் பிரசவ பாகத்துல கை சிறந்தவோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிரசவத்தை பாத்துக்கிறான். எந்த கூட எங்க ஆயா தான் பெத்து போட்டான். ஆயா கிட்ட போனா ஒரு ஐடியா கிடைக்கும் மாதிரி இருக்குது. அடியே பாட்டேன்னு
ஆண்டா ஆண்டா பூலாண்டா.
இல்லம்மா பித்தலா நாய் தந்துக்கா. டேய் அடி கேள்வியா என்ன பேசிருக்கிறா? விளையாட்டு ஆடுறியா?
வேற எதுமா நான் சொல்லுகிறேன்.
ஏமா பாட்டியா, ஏமா ஒண்ணு தாமா பார்க்கலான்னு வந்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ
பாட்டியா நம்ம குடிசைக்கு மகாராணியா வந்துக்கிறாங்கடி, பிரசவம் பார்க்கணுமா?
ஆஹா ஆ
டா பிரசவம் பார்க்கணும் நீங்கிறா.
ஆ ஆஹா ஆ பிரச்சனையா?
கேள்வியா பிரசவம் பார்க்கறீங்கயா?
பிரச்சனை எதுவும் இல்லப்பா, நாடகம் நல்லா தான் போயிருக்குது.
என்னடா மென்டலா இருப்பாளா ஒருவேளை? பிரசவம் பார்க்கணும்னா பிரச்சனை போடி. டேய் அடிங்க, டேய் பிரசவம் பார்க்கறீங்கயா? பாட்டியா காதுல உழுதா இல்லையா? மகாராணி போயிட்டு போயிட்டு வந்துடுறாரு, பிரசவம் பார்க்கறீங்க நீ தானே பார்க்கணும்.
மெத்த மேல தான் பா சோறு போட்டாங்க, கறி குழம்பு.
நல்லா செல்லியா உன் அப்படியே ஷா வேண்டி தானே நீயா? சரியா? அடி கம்மியாச்சு முண்டா. ஏய் காதுல உழுதா இல்லையா? ஏய் நாட்டு மகாராணி வந்து பிரசவம் பார்க்கணுமா?
டேய் எனக்கு டைம் ஆயிடுச்சுடா, மாடு அறுத்து பில்லுக்கு போடணும்டா.
மாடு அத்துட்டு பில்லுக்கு போக போறியா? உன்னை முதல்ல போண்டியா? என்னப்பா? ஆ முதல்ல சொல்லக்கூடாதப்பா, செட்டு உலக மாதிரி உட்காந்துக்கிறேன்.
எவ்வளவு நேரம் மாடு மாதிரி கட்டி நிறுத்து இது பாப்பு.
ஏய் பாட்டியா, ஏய் கேக்குதா இல்லையா?
யார் அவன் வீட்டாண்ட வந்து கத்துறான்? அட்ரா என் தூணை, அட்ரா என் இது.
ஏய் எங்க எங்க?
அது
ஐயோ பாட்டியா, ஏய் இல்லம்மா நாட்டு மகளிடமா இடுப்பு வந்திருக்கிறாங்கம்மா, பிரசவம் பார்க்கணும்.
ஓட்ட வாட
பிரசவம் பார்க்கணுமா?
அதே தாண்டியம்மா நீ எவ்வளவு பிரசவம் பார்த்துக்கிற கை சேர்த்த ஆலாசே.
ஆ இது வரையும் அம்மா ராஜாத்தி நான் ஒரு ஆயிரம் பிரசவம் பார்த்துக்கிறேன்ப்பா.
ஐயோ ஆயிரம் பிரசவமா பாத்துக்கிறேம்மா நீ.
அதுல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது செத்து போச்சு.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சாவச்சியா
உனே வந்தா உயிரோட இருக்குது.
ஒண்ணு போயிடுச்சா?
ஊரு ஊரா நாடகம் ஆடிக்குது.
யார் அந்த ஒண்ணு?
நீதான்டா போட்ட.
ஏம்மா என்னை எப்படி காப்பாத்தினியோ அதே மாதிரி நாட்டு மகன் நம்ம வைத்திருக்கிற குழந்தை கூட காப்பாத்திருமா, உன்னை தான் நம்பி வந்துக்கிறேன். ஏம்மா
பாட்டி முடியல பாட்டி.
ஐயோ அம்மா கத்துறாங்களே, அம்மா கத்துறாங்களே.
எவன்டா வீட்டுக்காரன் பக்கத்துல பத்து சொல்ல அப்ப தெரியல, இப்போ வந்து குத்துக்கு கொண்டாதுன்றவன். ஏய் கால் நல்லா விரும்பி நல்லா விரும்பி
பொறுமையா பொறுமையா.
ஐயோ கஷ்டப்பட்டாத பாப்பா.
பாதி வந்து பாரு, இன்னும் முக்கு முக்கு.
ஐயோ
ஏய் கால் கால் நல்லா விரும்பியா? அட பாய ஏய் யாரா அட என் தூங்க குழந்தை தலையா திருப்பிட்டுக்குதுடா.
ஐயோ குழந்தை தலைக்கு திருப்பிச்சா?
பனி பள்ளிக்கூடம் வந்து போச்சுடா, பள்ளிக்கூடம்.
ஐயோ என்ன பண்றதா? ஏ பையன் ஒரு நல்லா பாக்குறியா?
யார போட்ட பள்ளிக்கூடம்டா.
ஐயோ ஏதோ ஒரு கோடம் ஓஞ்சி போச்சாமே.
ஓடு ஓடு போடு. இந்த ஊர்ல யாரா மூக்கு பொடி போடுறவங்க இருக்கிறாங்க, போய் மூக்கு பொடி வாங்கி முடியாது. ஓடு ஓடு.
ஐயோ இந்த டைம்ல போய் நான் எங்க போய் மூக்கு பொடி தேடுவேன் தெரியலையா? எப்பா யாரா மூக்கு பொடி வச்சிருக்கிறீங்க?
ஐயா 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 மூக்கு போடி வச்சிருக்கிறா, தாத்தா மூக்கு போடி வச்சிருக்கிறா. ஏப்பா யாரா மூக்கு போடி இருந்தா கொடுக்கலாம்பா, ஏப்பா யாரா மூக்கு போடி கொடுக்கலாம்பா.
ஆன்ஸ் போடுவாங்க ஆன்ஸுக்கு.
பாட்டியா அது போட்டா எதுக்கு நீ மூக்கு பொடி கேக்குற?
எதுக்குன்னு கேட்காதடா ஐயா தூங்க.
ஏமா?
மூக்கு பொடி மகாராணியம்மா வயிற்றுனோட கஷ்டப்பட்டுக்கிறாங்கல்ல, மூக்கு பொடி மூக்கில் வச்சு இஸ்கு நிஸ்தாங்க புள்ள புஷ்குன்னு வந்து வந்துருந்தா.
ஆமா,
இசுகு நிஸ்தா புசுகுன்னு உயிரா.
இது என்னடா புது விதமான பிரசவமாகுது.
ஏய் வர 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 வர
எங்க எங்க ஓடணும், எங்க ஓடணும்?
தீர்ப்பு யாருக்கிட்ட கொட்டப்பாக்கு வாங்க முடியும். ஓடு ஓடு ஓடு.
கோட்டை பாக்கா.
ஆமா,
ஐயோ, இந்த டைம்ல யார்கிட்ட போய் கோட்டை பாக்கு கேட்ப தெரியும். ஐயா ஐயா, கோட்டை பாக்கு வைக்கணுங்கிறா.
ஏய் கொட்டப்பாக்கு இல்லைன்னா கூட கொட்டையாவது வாங்கி ஓடுறா.
ஐயா, கோட்டை பாக்கு எனக்குதா? ஏம்மா கோட்டை பாக்கு தான் கொடுக்கலாமா? ஏம்மா கோட்டையாவது கூடாமா? பாக்காது கொடுக்கலாமா? கோட்டை பாட்டியா?
ஆ
ஏமா ஏன் கோட்டை பாக்கு கேட்டுக்கிறீங்க?
எதுக்கு கொட்டப்பாக்குன்னு கேட்காதடா என் தூங்க.
ஏமா?
மகாராணிம்மா வயிற்றுனோட கஷ்டப்பட்டுக்கிறாங்க.
ஆமா,
அந்த கொட்டைப்பாக்கு வாயில வச்சுட்டு கடுக்குன்னு கச்சாங்கன்னா புள்ள புடுக்குன்னு வந்து வந்துருண்டா.
கடுகுன்னு கடிச்சா புடுக்குன்னு உயிரா.
ஏம்மா உன்னை தம்மா நம்பி இருக்கிறேன், நல்லா முள்ள பாருமா, நான் இப்படி ரெடி பண்றேன்.
ஏய் கால கால கால் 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 அளவு
பாட்டி வேணாம் பாட்டி.
எவ்வளோவா வீட்டுக்காரங்க கூட பக்கத்துக்கு ப பத்துக்கு தொலை சொல்லி தண்ணி பாட்டு இன்னத்துக்கு கூட்டிட்டு போடாது கத்துலவா
ஐயோ ஐயோ பாட்டி,
கத்தாதே கத்தாதே.
சொல்ல சொல்ல இல்ல சொல்ல இல்ல சொல்ல இல்ல சொல்ல இல்ல.
ஆ அம்மா ஆயிராங்க, அம்மா குழந்தை பொதிச்சு மாதிரி இருக்குதுப்பா. இப்ப இப்ப பார்த்தாரு என்னமோ பூனை குட்டி காத்து சவுண்ட் வேற கேக்குதப்பா.
போடுங்க போடுங்க அம்மா போடுங்க.
புள்ள பார்த்தா நைட்டு தானே போடுவாங்க.
கத்தாச்சு வந்து கிட்டு போடுங்க.
பாவி குழந்தை அடிக்காதடா.
இல்ல இல்ல பீரி பீரி என்ன கேட்டா?
டேய் குழந்தை பீ
ஓ பீரி பீரி இந்த மாதிரி அழுகாதா மூஞ்சாட்டி மாதிரி.
டேய் குழந்தை அப்படியெல்லாம் கண்ணு வைக்கிறதுல குழந்தை நீ கண்ணு வச்சு கண்ணு வச்சு பாலே குடிக்க மாட்டேன்டா.
ஆ பால் குடிக்க மாட்டேன்றானா?
ஆமாண்டா.
டேய்
டேய் பையா, ஏய் பால் நீ குடிக்கிறியா இல்ல நான் குடிச்சு விட்டா?
ஏய் டேய் அட உன்னை வெட்டி வெயில்ல போட.
இல்லம்மா, குழந்தை அப்பதான் மெத்தி பால் கொடுப்பாங்க.
என்னடா சொல்ற குழந்தைகிட்ட?
ஏமா தூக்கு,
ஏமா என்ன காட்டு பார்க்கலாம்.
என்ன தரா?
ஏமா தூக்கி காட்டுமா பாக்குறேன்.
ஏய் என்னத்த தூக்க சொல்ற?
ஏமா குழந்தை ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா பாக்கலாம்.
டேய் எனக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்குடா.
ஓ
கடா குட்டியை போட்டுக்கிறீங்க.
ஏய் ஆடா மாடா குட்டி போட்டிருக்க சொல்ற குழந்தை.
அதான் ஆண் பாம்பு ஆண் குழந்தை. ஏவா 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 காட்டு பார்க்கலாம்.
ஆமாண்டா. என்ன தரா? ஏய்
ஐயா குழந்தை நான் சட்டி போட முடியுதா?
என்னடா? டேய் பிறந்த குழந்தை எந்த ஊரடா சட்டி போட?
ஆ
முதல்ல நீ போட்டுன்னு வாடா முதல்ல.
அது வீட்டுக்கு தாத்தெல்லாம் கடை கலர் அதமா.
டேய் இந்த குழந்தைக்கு அழகான பேர் வைக்கிறேன்டா.
ஏமா போடா போகுது.
குழந்தைக்கு பயிர் வைக்கணும்.
ஆமாண்டா.
பேர் வச்சு பெருமானே நான் தான்.
அப்படியா?
சூப்பர் பேர் வச்ச தாத்தா கூட நான் தான் பேர் வச்சு கேட்டு போனேன். தாத்தா தாத்தா பேர் யார் வச்சது உனக்கு?
டேய் அந்த தாத்தாவோட தாத்தா கூட நீ பேர் வச்சிருப்ப.
நான் தான் போச்சேன். தாத்தாவோட தாத்தாக்கு பேர் வச்சதுனால தான் அவரு சீக்கிரம் போட்டாரு.
டேய்
நான் மட்டும் ஒரு குழந்தைக்கு பேர் வச்சுன்னு வச்சுக்கோ, அது மேல மேல போயிட்டு மேல போயிட்டுமா
மேல மேல போயிட்டா. டேய் ஓ மென்மேலும் வளர்றாங்களா?
வளர்ந்தே போறாங்க பாரு.
சரிடா.
மொத்த பேருக்கு நான் தான் பேர் வச்சுக்கிறேன்.
டேய் என் குழந்தைக்கு வைக்கிற பேரை பார்த்து எல்லாரும் பயப்படணும், அப்படி ஒரு பேர் வைடா.
நான் யார் பேர் வச்சுக்கிறேன்? ஆ இது வரைக்கும் யாருமே வைக்காத மாதிரி பேரு.
என்னடா பேரு?
ஒரே எழுத்துல கூப்பிட்டா ஜிபு ஜிபுன்னு ஓடியாருவான் பையன். இந்த மாதிரி தரமானது ஆ ஜூ
அப்படியா? என்னடா பேரு?
ஏய், நான் என்ன என் குழந்தை?
ஜூ ஜூ
டேய், குழந்தைக்கு நறுக்குன்னு ஒரு பேர் வைடா.
அம்மா, நறுக்கணும் வேணா முறுக்கு தான் வாங்கி வைக்கணும்.
அப்படியா?
அதெல்லாம் வேணாம். அதை பார்த்தாயா, ஆதவன் என்று சொல்லக்கூடிய கதிரவன் நேரத்தில் பிறந்ததனால் இந்த குழந்தைக்கு
பிறந்ததால்
கதிரவன்
கதிரவன், கதிரவன் வாழ்க்கை, கதிரவன் வாழ்க்கை, வாழ்க்கை, வாழ்க்கை.
கதிரவன் வாழ்க, கதிரவன் வாழ்க. இப்படி இந்த குழந்தை நன்முறையே வளர்க்க வேண்டும். ஓடிவட.
ஓடி ஓடி போல வந்து.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனமாசையில் ஆஹா தினம் ஆராதனை ஓஹோ இங்கு சுக வேதனை. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனமாசையில் ஆஹா தினம் ஆராதனை ஓஹோ இங்கு சுகவேதனை. யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தல் பூங்காவனம். யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தல் பூங்காவனம். பூக்கள் வீசு மனம் காற்றில் வந்தே காதல் சுரம். ராத்திரி நேரத்து பூஜை ரகசிய தரிசனமாக ஆஹா தினமா ஓஹோ. தேகமெங்கும் தேனூரினி காமை அவள் தேரோடு. தேகமெங்கும் தேனூரினி காமை அவள் தேரோடு. தீயில் மனம் நீராடி வேட்டி பெற போராடு. ராத்திரி
என்னுடைய பேரு ரோஜா. சென்று என்னுடைய தாயை சந்திக்க வேண்டும். அம்மா.
நாடி முத்து, உங்கள் பெயர் என்ன? ஊர்? என்ன ஊர் நாடி பேர் என்னன்னு கேக்குறாரு. அப்படியா? சில்லூர் தான். எந்த ஊர் இருந்தாலும் போயிடுவியா? நடிக்கிறது தான் முதல் வேலை தான்.
நான் வாழ்க்கை இழந்த பாவி, வாழ வழி இல்லை. நான் வாழ்ந்தால் உலகத்திலே என்னை போற்றுவார் யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் யாரும் இல்லை. நான் நன்மைக்காரன், அவர் துணை வரவில்லை. என் துன்பம் தீரவே அவர் துணை வரவில்லை. நான் வாழ்க்கை பாவம் ஒன்று செய்யவில்லை, பழி வந்து நேர்ந்த தொல்லை.
மாப்பிள்ள கூப்பிடுறாரு இவரு. வாங்க.
பாவம் ஒன்று செய்யவில்லை, பழி வந்து நேர்ந்த தொல்லை. நன்றி கெட்ட உலகத்திலே நான் வாழ வழியும் இல்லை. நான் இதற்கா பிறந்தேனா, பின் எதற்கா வளர்ந்தேனா?
நான் இதற்காய் வளர்ந்தேனா?
பொல்லாத உலகத்திலே நான் வாழ வழியும் இல்லை. நான் வாழ்க்கை
மாப்பிள்ள ஏஞ்சிக்க என்ன தூங்கினா இருக்கிற?
கண்ணீர்
இங்க தானே
கொஞ்ச நேரம் பார்த்து நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
நாடகம்
இது யாரு தூங்குற கூட?
டீச்சர்
நான் எதற்காக பெண்ணாக பிறக்க வேண்டும்? பிறந்தேனே நான் அப்போதே இறந்திருக்க கூடாதா? இப்படிப்பட்ட துன்பங்களை அனுபவிக்கத்தான் நான் பெண்ணாக பிறந்தேனா? இந்த சித்தூர் கிராமத்திலே ஏழ்மை குடியிலே பிறந்து நான் சின்ன சிறு வயதையாக இருக்கும்பொழுது எனக்கோ திருமணமானது. என் கணவரோடு நான் சிலகால நிம்மதியோடு வாழ்ந்தேன். எனக்கு ஒரு அழகான மகள் பிறந்தார். என் மகள் பிறந்த நேரமோ என்னவோ தெரியவில்லை, என் என் கணவருக்கு திடீரென்று மாரடைப்பால் என் கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். அன்றிலிருந்து இன்று வரை என் குழந்தையை வளர்த்து வருகிறேன். அவளுக்கு ஒரு திருமணத்தை செய்து கண் குளிர பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேனே. என்னிடத்திலே வசதி இல்லையே. வீட்டு வேலை செய்துதான் என்னுடைய மகளை காப்பாற்றி வந்தேன். என்னுடைய மகள் எங்கு இருக்கிறாள்? திடீர் காலையில் எழுந்து போனால் அவன் எப்போது வருவானே தெரியலையே. ரோஜா, தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் தேரோசை படலாமா?